தன்னுடைய தன்னம்பிக்கையால் தைரியத்தையால் தலை நிமிர்ந்து நிற்க துடிக்கும் என் மனதிற்கினிய தனுசு ராசி நேயர்கள் எப்படி இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஜூலை மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருக்கிற எல்லாவற்றையும் விட மிக சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு தான். ஏன்னா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா ஏற்கனவே வருடக்கோள்களுடைய அமைப்பு உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. போன வருஷம் பட்ட கஷ்டம்லாம் இந்த வருஷம் பட போறதில்ல. அது ஆரம்பிக்கும் போதே தெரியுது நம்மளுக்கு நல்லா தான் இருக்க போகுதுன்னு. பத்தாவதுக்கு மாதக்கிரகங்களுடைய பயிற்சியுமே ஓரளவுக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த சாதகமான பலனை தான் தருது. பாதகமான பலன் சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம் தான். எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கிடைக்க போகுது. ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் இன்க்ரீஸ் ஆக போகுது. உங்களோட முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போகிறது. நிறைய பேர் நட்பர்கள் கிடைக்க போகிறார்கள். வெற்றி வகை சூட போகிறீர்கள். நிறைய டிராவல் பண்ண போறீங்க. தொலைதூரத்தின் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஏன்னா குரு அப்படியே தான் வீட்டை தானே பாக்குறாரு, பத்தாவதுக்கு மூன்றாம் இடத்தை பாக்குறாரு. இதெல்லாம் வந்து ஒரு வேற லெவல். அப்படியே இந்த பக்கம் வந்து பதினோராம் இடத்தை பாக்குறாரு. லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது தனுசு ராசிக்காரர்களுக்கு இயல்பா இருக்க போகுது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, அதன் மூலமா ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. திட்டமிடல் அப்படின்றது சூப்பரா இருக்க போகுது. அஞ்சு ரூபா சம்பாதிச்ச இடத்துல எப்படி பத்து ரூபா சம்பாதிக்கலாம்னு யோசிக்க போறீங்க. அது நீங்க வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வந்துட்டு வீட்டுல இருந்தாலும் சரி. ஸோ எக்ஸ்ட்ரா இன்கம் வருவதற்கான வாய்ப்புகளை எப்படி உருவாக்கி கொள்ளலாம் என்பதற்கான அறிவு மட்டுமே உங்களை நோக்கி பயணப்பட போகிறீர்கள் இந்த ஒரு மாதத்தில். ஓகே, சூரியனுடைய நகர்வும் சூப்பரா இருக்க போகுது. புதனுடைய ஆளுமை அதிகமா இருக்க போகுது. குருவுடைய சஞ்சாரம் அல்டிமேட்டா இருக்க போகுது. எல்லாத்தையும் வந்து பார்த்தோம்னா இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு சக்சஸ் அப்படின்ற ஒற்றை வார்த்தையில் முடித்து விடலாம். நானும் தேடி தேடி பார்க்குறேன், ஏதாவது வார்த்தையெல்லாம் கிடைக்குமா, ஏதாவது கவனமா இருக்கும். ஆஹா, எல்லாமே நல்லா இருக்கு. நீங்களா வந்து எதையாவது கெடுத்துக்கிட்டா மட்டும்தான் மோசமா இருக்குமே தவிர கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் சூப்பரான டைம் பீரியட் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இனி வரக்கூட காலகட்டமும் அப்படித்தான் இருக்க போகிறது. நான்காம் இடத்தில் வந்து சனி இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால கொஞ்சம் அது மட்டும் சில சில அல்லல்களை, குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன சங்கடப்போ, அம்மாவுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் வர்றது, இல்ல தேவையில்லாம சுகஸ்தானமே நான்காம் இடம் தான், சுகஸ்தானத்துல ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வர்றது, இந்த மாதிரியான இடங்கள்ல சனியுடைய ஆஹ் இப்ப போன அந்த டிரான்சிட் அப்படின்றது ஒரு சில விஷயங்களை கொண்டு வரலாமே தவிர, ஏதாவது ஒண்ணு வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்க முடியாம போகுது. எனக்குன்னு ஒரு ஷூ வாங்கிக்க பாக்குறேன், எனக்குன்னு ஒரு செப்பல் வாங்குறேன், அதுக்கு கூடவா முடியல, அதுக்கு கூட நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கக்கூடிய அமைப்பு, இல்ல புதுசா ஒரு கடையில போயிட்டு இதெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. ஆனா காசு பயங்கரமா வரப்போகுது. நீங்க குடும்ப தலைவியா இருந்தா கூட வீட்டுல வந்து பொய் கணக்குல எழுதி காசு வாங்க. நான் பொய் கணக்குனா தப்பாலாம் சொல்லக்கூடாது. இந்த கடுகு டப்பால சேர்க்கிறது, இந்த உளுந்தம் பருப்பு டப்பால சேமிக்கிறதுன்ற மாதிரி அதெல்லாம் சேமிச்சு வச்சு கூட இந்த தடவை காசு வரப்போகிறது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் பணம் அப்படின்ற இடத்துல இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகிறது. நீங்க தொழில் செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தால் கேட்கவே வேணாம். உங்களுடைய அறிவால், உங்களுடைய திட்டமிடலால் யாருக்கு எதை கொடுத்தா அவங்ககிட்ட இருந்து பணம் வாங்க முடியும் அப்படின்ற இடத்துல சூப்பரா வந்து இயங்க போகிறீர்கள். அதுவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி தாங்க போய் நாள்ல உட்காந்துருக்கு. அப்ப ரெண்டு நாளெல்லாம் இயங்க போகிறதுன்ற போதே ஒரு நல்ல அமைப்பு தான். ஒண்ணும் மோசமா சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை தனுசு ராசிக்காரங்க. பத்தாவதுக்கு அங்க இருந்து குருவுடைய பார்வை வேற.
இந்த பக்கம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி நீச்சமா இருந்த பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி திரும்ப கேதுவோட இருந்த பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதிலாம் தாண்டி இந்த பக்கம் தூக்கம் அப்படின்ற இடத்துல இந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் மாறி ஓரளவுக்கு நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய காலகட்டம். பயங்கரமான இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நான் எடுத்தோடனே ஒரு வார்த்தை சொன்னேன், அந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? தன்னுடைய தன்னம்பிக்கையால் தைரியத்தையால். அப்ப தன்னம்பிக்கை தைரியம் எல்லாம் பிறக்க போகிறது. நான் சுயம்பு, யார் சொல்லி நான் வரல அப்படின்ற ஒரு கர்வம் மேலோங்க போகிறது. அதுக்கு தகுதியான ஆளுன்னா கண்டிப்பா தகுதியான ஆள் தான் தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா அவங்க யாராலையும் வந்து அவங்கள வந்து பிடிக்க முடியாது. அவங்க மீன் வலையில மாட்டக்கூடிய மீன்கள் அல்ல, திமிங்கலங்க. அவங்கள பார்த்து தான் எடை போடணும். தனுசு ராசி அப்படின்றதே இருக்கிறதுலே அல்டிமேட்டான ஒரு ராசி. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலகட்டம் எப்படி இருக்க போதெல்லாம் காரிய வெற்றி கிடைக்க போகுது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. எண்ணங்கள் ஈடேற போகிறது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க. அதன் மூலமா ஒரு சின்ன சின்ன அலைச்சல் வரப்போகுது. அம்மாவிடம் அம்மாவோட உடல்நிலை ஆஹ் மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். தேவையில்லாம அம்மாவுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் வருது. ஏதாவது ஒரு இடம் வாங்கி வச்சு அதை கட்ட முடியலன்றதெல்லாம் இப்போ கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரப்போகிறது. ஆஹ் திடீர்னு வந்துட்டு சுகஸ்தானத்துல ஒரு சின்ன அப்படியே ஒரு மாதிரி டயர்ட்னஸா ஃபீல் பண்றது. ரொம்ப பிஸியா இருக்கிறனால நம்மளை பார்த்துக்க முடியாது இல்ல, அது ரொம்ப முக்கியம் இல்ல. சும்மா இருந்தா நம்மளை பார்த்துக்கலாம். நம்ம வேலையா இருந்தா எப்படி பார்த்துக்கிறது? பத்து மணி நேரம் ஓடின தனுசு ராசிக்காரர்களுக்கு பத்தாம இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து உருவாக போகிறது. வேலை பளு அதிகரிக்க போகிறது. அதன் மூலமாக கொஞ்சம் டயர்டா இருக்க போறீங்க. கொஞ்சம் டய இந்த ஷோல்டர் பெயின், கொஞ்சம் இடுப்பு கிட்ட வலி, இது ரெண்டும் தான் தனுசு ராசிக்காரர்கள் பார்த்துக்கொள்ள வேண்டிய விஷயம். யாருக்காவது இந்த பரம்பரை வியாதின்னு சொல்லக்கூடிய சுகர் பிபிலாம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் அதிகரிக்க போகிறது. அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மாத்திரை மருந்தெல்லாம் முறையா ஒழுங்கா சாப்பிட்டீங்கனாலே இந்த மாசம் போது. நெகட்டிவா சொல்றதுக்குலாம் ஒண்ணுமே இல்லைங்க. தனுசு ராசிக்காரங்க பொறுத்தவரைக்கும் எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு. ஸோ அதனால நெகட்டிவா சொல்றதுக்கு மேபி உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல வேற ஏதாவது தசா புத்தி நடத்தா கூட, ராகு தசையே நடந்தா கூட கவலைப்பட வேணாம். ஏன்னா அவர் மூன்றாம் இடத்துல தான் உட்காந்துருக்காரு, குருவோட பார்வையில தான் இருக்காரு. ஸோ ராகு தசை நடக்கிற தனுசு ராசிக்காரங்க கூட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதனால செவ்வாய் தசை நடந்தா கூட நீங்க கவலைப்பட வேண்டாம். ஸோ மோசமான தசைகள்னு சொல்லக்கூடிய தசை வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கூட கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா இந்த படிக்கிற தனுசு ராசி குழந்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர்றது, சின்ன சின்ன வந்து பிரச்சனை வர்றது, படிக்காம கொஞ்சம் மந்தமா இருக்கிறது, அடிக்கடி சளி பிடிச்சிக்கிறது, வீட்டுல இந்த குட்டி பிள்ளைங்களை வச்சிருக்கக்கூடிய தனுசு ராசியை குழந்தைகளாக வைத்திருக்கக்கூடிய அம்மாக்கள் வந்து சின்ன ஒரு கவலைப்படுறது, அடிக்கடி கொஞ்சம் மருத்துவ செலவு, இந்த மாதிரிதான் சின்ன சின்னதா டெம்பரவரி தான், ரொம்ப பெர்மனண்டா ஒன்றும் பெருசா இல்லை. ஓகே, நீங்க ஒரு இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் எல்லாமே நல்லா இருக்க போகுது. தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. அடுத்து ஒரு புது கம்பெனி, இல்ல புது வேலை, புது காரு, புது வண்டி, வீட்டுக்கு போறது, இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இதெல்லாம் நிகழப்போகிறது. அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்கப் போகிறது. அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கப் போகிறது. சின்ன டிராவல் பண்ணிட்டு திரும்ப வந்துட்டு போறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த மாசம் கண்டிப்பாக இருக்கிறது. ஓகே, நீங்க வந்து ஒரு நாற்பது வயதிலிருந்து ஒரு அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களா இருந்தா உங்களுக்கு தான் ஜாக்பாட்டு. ஏன்னா அந்த டயத்துல ஆல்மோஸ்ட் நீங்க ராகு தசைக்குள்ள என்ட்ரி ஆயிடுவீங்க. அப்படிலாம் பார்த்தா சூப்பரா இருக்க போறீங்க. பயங்கரமான அறிவு, திட்டமிடல் மேலோங்க போகிறது.
ராகு அப்படின்னாலே வந்து பிரம்மாண்டம். அப்போ பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்க போகிறது. அதே மாதிரி மறைபொருள் ஞானத்தெல்லாம் கொடுக்கறவர் தான் அந்த ராகு தான். ஸோ நிறைய வந்து பிரபஞ்சத்துடைய சக்தியை உணரப் போகிறீர்கள். உங்க கையை நிறைய மந்திர ஜபம் பண்ண போறீங்க, உரியேற்ற போறீங்க, உங்களை ஸ்ட்ராங்காக கொண்டு வர போறீங்க. ஸோ நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் வேற மாதிரி இருக்கு, அல்டிமேட்டான பலன் கிடைக்க போகுது. அறுபது வயதை தாண்டிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த யோகமான காலகட்டம். இது வரைக்கும் இருந்த எல்லாமே வெளியில வந்துட்டு நிம்மதியா இருக்க போறீங்க. போதுண்டா சாமி, எல்லாத்தையும் பார்த்தாச்சு, இனிமே நான் சிவசிவான்னு இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு ஆத்ம தேடலுக்குள் போக போறீங்களோ, அதுவே உங்களை ஒரு அமைதியான நிலையை நோக்கி கொண்டு போய் விடும். ஸோ இதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நிகழக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும். ஓகே, இந்த தடவை தனுசு ராசிக்காரங்க என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய பசுமாடு பார்ப்பீங்க, நிறைய மாடு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய மாடு பார்க்கறது, இல்லை மாடு சம்மந்தப்பட்ட இமேஜ் உங்க கண்ணில் படுறது, இல்லை நீங்க போகும்போதே மாடு பார்க்கறது, இல்லை ஏதாவது கோயிலுக்கு போகும்போது அந்த மாட்டுக்கு ஏதாவது கொடுத்தல் அப்படின்ற மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக மாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களோட தொடர்பு பட்டதுனால் கண் உங்களுக்கு பிரபஞ்சம் உங்களோடு இயங்கி கொண்டிருக்கிறது என்பதை இந்த சமிக்கைகள் மூலமாக உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ சூப்பராக இருக்க போது தனுசு ராசிக்காரர்களுக்கு முடியும் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு ஒரு தடவை ஒரு வடமாலையோ இல்லை வெண்ணக்காப்போ சாத்தி விட்டு வாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய காலகட்டம் இனிதே ஆரம்பம்.